வணக்கம். Adippadai kalvi channel தமிழில் உயிர்மெய் எழுத்துக்களில் கோணா கோவண்ணா வரிசையை இன்றைக்கி பார்ப்போம். ரெண்டு வரிசையும் முதல்ல குறில் எழுதுறேன் பார்த்துக்கிறோங்க. கோணா, ஞோனா, சோனா, ஞோனா, டோனா, நோனா, தோனா, நோனா, போனா, மோனா, யோனா, ரோனா, லோனா, ஓனா, லோனா, லோனா, ரோனா, நோனா. ஒரு தடவை சொல்கிறேன் பார்த்துக்கிறங்க. கோனா, ஞோனா, சோனா, ஞோனா, டோனா, நோனா, தோனா, நோனா, போனா, மோனா, யோனா, ரோனா, லோனா, போனா, லோனா, லோனா, ரோனா, நோனா. இதை குறில் நெடில் பார்ப்போம். கோவண்ணா எழுதுறேன் பார்த்துக்கிறோங்க. கோவண்ணா, ஞோவண்ணா, சோவண்ணா, ஞோவண்ணா, டோவண்ணா, நோவண்ணா, தோவண்ணா, நோவண்ணா, போவண்ணா, மோவண்ணா, யோவண்ணா, ரோவண்ணா, லோவண்ணா, ஓவண்ணா, லோவண்ணா, டோவண்ணா, ரோவண்ணா, நோவண்ணா. ஒரு தடவை சொல்கிறேன். கோவண்ணா, ஞோவண்ணா, சோவண்ணா, ஞோவண்ணா, டோவண்ணா, நோவண்ணா, தோவண்ணா, நோவண்ணா, போவண்ணா, மோவண்ணா, யோவண்ணா, ரோவண்ணா, லோவண்ணா, ஓவண்ணா, ரோவண்ணா, லோவண்ணா, ரோவண்ணா, நோவண்ணா. இது நெடில். இந்த குறிலுக்கு வந்து ஒத்த கொம்பு, நெடிலுக்கு ரெட்டை கொம்பு. இதான் வித்தியாசம். இந்த எழுத்துக்கள் முழுக்கவே ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் தான் இருக்கும். அதை கவனித்து நீங்கள் படிக்கணும், எழுதணும். பயிற்சியும் முயற்சியும் முக்கியம். நன்றி, வணக்கம்.